வணக்கம். எடப்பாடி டீம்லேருந்து நிறைய பேர் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு போக போகிறாங்க. திமுகவுக்கு போனால் தானே ஏன் தப்பு, நாங்கள் ஏன் விஜய் கட்சிக்கு போகிறோம், விஜய் அரசியலுக்கு வந்துட்டார்ல, விஜய் கட்சி அரசியலுக்குள்ள நாங்களும் நுழையிறோம், இப்போயே நாங்களும் நுழையிறோம், அவர் என்ன ஒரு சின்ன எம்ஜிஆர் மாதிரி செயல்படுறார்ல, நாங்களும் அவர் கட்சிக்கு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா அதிமுகவின் அமைப்பு செயலாளர் செஞ்சி ராமச்சந்திரன் அவரை வந்து விஜய் தரப்புலேருந்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. செஞ்சி ராமச்சந்திரனுக்கும் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் பெருசாக ஒன்றும் யாருமே கண்டுக்கல, எடப்பாடியெல்லாம் பெருசாக கண்டுக்கிறதே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை நம்ம எதுக்கு அமைப்பு செயலாளர்னு ஒரு பதவியை வச்சுக்கிட்டு நம்மளும் சும்மா உட்காந்துக்கிட்டே இருக்கிறோம், நம்மளையும் யாருமே கண்டுக்கிறதே இல்லை அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் இருக்காங்க. அதே போல் தமிழக வெற்றி கழகத்தில் ராமச்சந்திரன் அப்படிங்கிற பேர் உள்ள ஒரு நபரை தூக்கி கொண்டாந்து நம்ம அதிமுகலேருந்து தூக்கி கொண்டாந்து நம்ம கட்சிக்கு வச்சோம்னா அது ஒரு சென்டிமெண்ட்டாக ஒரு கிளிக்காக இருக்கும் அப்படிங்கிறனால செஞ்சி ராமச்சந்திரன்ட்ட பேசியிருக்கிறாங்க. அப்படியா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இதை மறுக்கிறார். அப்படிலாம் யாருமே போக மாட்டாங்கங்க, அப்படி போகிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க, கட்சி நாங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறோங்க, அதனால் யாருமே போக மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவரும் செய்தியாளருக்கு பதில் சொல்லியிருக்காரு. ஆனால் செஞ்சி ராமச்சந்திரன் தரப்பில் இருக்க ஆதரவாளர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை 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 எங்கிட்டெல்லாம் எடப்பாடியை நம்பியெல்லாம் இனிமேல் அரசியலே செய்ய முடியாது, இங்கே நின்றாலும் நம்ம தோற்றுருவோம், எடப்பாடி பழனிசாமி நம்மளை பிரெயின் வாஷ் பண்ணிக்கிட்டு நான் கூட்டணி நல்லா ஸ்ட்ராங்காக அமைக்க போகிறேன் அமைக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாரு. ஆனால் விஜய் வந்து புதுசாக கட்சி தொடங்கின பிறகு அவரே வந்து இப்போ அவர் கூட கூட்டணி வைக்கிறதுக்கு நிறைய அரசியல் கட்சிகள் வந்து முன் வருது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ரொம்ப பழுத்த பழம் அரசியலில் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அவரை நம்பி யாருமே போய் கூட்டணி வைக்கிறதுக்கு தயாராக இல்லை. ஆனால் விஜய்க்கு ஆதரவு நிறையா கொடுக்குறாங்க. நம்ம வந்து தமிழக வெற்றி கழகம் சைடு போயிட்டோம்னா நமக்கு ஆரம்பத்துலேருந்து போனோம்னா நமக்கு ஒரு நல்ல பலன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி செஞ்சி ராமச்சந்திரன் தரப்புலேருந்து சிலர் சொல்லிட்டு இருக்காங்க. அதே போல் செஞ்சி ராமச்சந்திரன் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு போனார்னா என்ன கிடைக்கும், என்ன பதவி கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. செஞ்சி ராமச்சந்திரனுக்கு அவைத்தலைவர் பதவி கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போயே எல்லாருமே பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அவைத்தலைவரா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அந்த மாதிரி பதவி கொடுத்தாலும் சரி விஜய் நம்பி அரசியலுக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவில் இருக்க முன்னாள் அமைச்சர்கள், இப்போ இருக்கிற எம்எல்ஏக்கள் சிலர் எல்லாருமே பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. இதில் வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா திராவிட கட்சிகள்லேருந்து நிறைய பேர் வரப்போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே போல் வந்து இப்போ விஜயோட கூட்டணி வைக்கிறதுக்கு நாம் தமிழர் ரெடியாக இருக்குது, பிரேமலதா தேமுதிகவும் ரெடியாக இருக்குது. நேற்று கூட செய்தியாளர்கிட்ட வந்து பிரேமலதாட்ட கேட்கும்போது, இங்கே பாருங்க, நாங்கள் கார கட்சி ஆரம்பித்து இருபது வருஷம் ஆச்சு, எங்கள்கிட்ட வந்து கேட்காதீங்க, நாங்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வைக்க போகிறோமா போ போகலையா அப்படிங்கிறத பற்றி அதை விஜய்கிட்ட கேளுங்க, விஜய் என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறத முடிவு பண்ணி அவர்கிட்ட கேளுங்க, ஏன்ட்டே கேட்டுக்கிட்டு இருக்காதீங்க, நாங்கள் கட்சி ஆரம்பித்து இருபது வருஷம் ஆச்சுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. கட்சி ஆரம்பித்து எத்தனை வருஷம் ஆச்சு அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது, யாருக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு இருக்குது அப்படிங்கிறது தான் மிக முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. இப்போ மாநாடு அறிவிச்சிருக்கிறாரு. மாநாட்டில் வந்து கண்டிப்பாக வந்து திமுக அதிமுக இந்த கட்சியிலேருந்து நிறைய பேர் வந்து சேருவாங்க அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க, எதிர்பார்க்குறாங்க. மாநாடு சம்மந்தமான ஆலோசனையெல்லாம் நிறைய நடந்துகிட்டு இருக்குது. ஏன்னா காவல்துறையும் ஏகப்பட்ட கண்டிஷன்லாம் போட்டிருந்தாங்க. இவங்க அதுக்கு பதிலும் சொல்லிட்டாங்க. ஆனால் மாநாட்டு தேதியை மாற்றலாமா அப்படிங்கிற மாதிரி எண்ணம்லாம் இருந்தாலும் விஜய் வந்து ஸ்ட்ரிக்டாக ஒரே விஷயத்த சொல்லிட்டார், இல்லை நம்ம குறிப்பிட்ட மாதிரி மாநாடு நடத்தி ஆகணும். அப்படி மாநாடு தேதியை நம்ம மாற்றணும் அப்படின்னம்னா கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு பின்னடைவாக எல்லா கட்சிக்காரங்களும் விமர்சனம் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதில் வந்து நம்ம வந்து ஒத்து வரக்கூடாது, நம்ம விலகி வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் விஜய் மாநாடு சொன்ன தேதியில் சொன்ன மாதிரி நடந்தே தீரும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிறார். சரி, இப்போ என்ன யார் யார் வரப்போகிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு முக்கியமான நபர்கள் வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரஜினிகாந்துக்கு ஆதரவாக இருந்த ரெண்டு பேர் மிக முக்கியமான தமிழருவி மணியன், இன்னொருத்தர் ஒருத்தர் இருந்தார் அர்ஜுனா என்ன ஒருத்தர், அவர் அவர் ரெண்டு பேருமே இப்போ விஜயோட சேர போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் திமுக அதிமுகலேருந்து ரெண்டு ரெண்டு பேர் வர்றாங்க. அதிமுகனாலையும் கண்டுகொள்ளப்படாத நிறைய நிர்வாகிகள் இருக்காங்க, முன்னாள் அமைச்சர்கள் இருக்காங்க, அவங்களும் வந்து விஜயோட சேர்றதுக்கும், அதே போல் திமுகவில் ரொம்ப வருஷமாக தாங்கள் போராடிக்கிட்டே இருந்துட்டு கட்சியில் ஒரு முக்கியத்துவமே இல்லாமல் இருக்கிற அவங்களும் சேர போகிறாங்க, விஜய் மாநாட்டில் வந்து கண்டிப்பாக சேர்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. விஜய் வந்து இதை எப்படி எடுத்துக்க போகிறாரு அப்படிங்கிறது தெரியல. ஆனால் உறுதியாக செஞ்சி ராமச்சந்திரன் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் சேர போகிறார் அப்படின்னு உறுதியாக சொல்கிறாங்க. பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி என்னதான் மறுத்தாலும் உண்மை ஒரு நாள் வெளி வரும்ல. இருபத்தி மூணாந்தேதி வெளி வந்துட போகுது, அவ்வளோதான். நன்றி, தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.